கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். எனக்கு பிரியமான தேவஜனமே, இந்த யோசபாத் ஆசா என்ற யூதாவின் ராஜாவுக்கு குமாரனாக பிறந்தார். யூதாவின் எல்லா ராஜாக்களை பார்க்கிலும் இவர் அதிக பயபக்தியோடு தேவன் பேரில் நம்பிக்கையுள்ளவராயிருந்தார். இவருடைய காலத்தில் யூதாவுக்கும் இஸ்ரவேலருக்கும் இடையே சமாதானம் இருந்தது. யோசபாத் என்ற வார்த்தைக்கு கர்த்தரின் தீர்ப்பு, கர்த்தரே நியாயாதிபதி என்பவை அர்த்தங்களாகும். இவர் ராஜாவானவுடன் செய்த முதல் வேலை அங்குள்ள விக்கிரகங்களையும் மேடைகளையும் தோப்புகளையும் முற்றிலுமாய் அகற்றினார். யூதாவிலே கர்த்தரை பற்றி எடுத்து உபதேசிப்பதற்காக பிரபுக்களையும் ஆசாரியர்களையும் தேசமெங்கும் அனுப்பினார். ஒருமுறை இவருக்கு விரோதமாக மோவாப் புத்திரரும் அம்மோன் புத்திரரும் அவர்களோட அம்மோனியருக்கு அப்புறத்தில் உள்ள மனுஷரும் யுத்தம் பண்ண வந்தார்கள். இந்த செய்தி யோசபாத்தின் உள்ளத்தை கலங்க செய்தது. அவரிடம் போதுமான ஆயுதங்களும் இல்லை, படை வீரர்களும் இல்லை. ஆகவே கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு யோசபாத் யூதாவெங்கும் உபவாசத்தை கூறுவித்தான். எல்லா ஜனங்களோடு யோசபாத்தும் நின்று உபவாசித்து, எங்கள் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தாவே, பரலோகத்தில் இருக்கிற நீர் அல்லவா தேவன், தேவரீர் ஜாதிகளுடைய ராஜ்யங்களை எல்லாம் ஆளுகிறவர், உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது, ஒருவரும் உம்மோடு எதிர்த்து நிற்க கூடாது என்று சொல்லி ஊக்கமான ஒரு ஜெபத்தை செய்தார். அந்த ஜெபத்தின் முடிவிலே, எங்கள் தேவனே, எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலனில்லை, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி இருக்கிறது என்றார். எத்தனை தாழ்மை பாருங்கள். கர்த்தர் நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர், ஜெபத்திற்கு பதில் அளிக்கிறவர் என்கிற முழு விசுவாசத்தோடு தன்னுடைய இருதயத்தை ஊற்றி அவர்கள் ஜெபித்த போது அந்த ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் கொடுக்காமல் இருப்பாரா? அப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் ஒரு தீர்க்கதரிசியின் மேல் இறங்கி, சகல யூதா கோத்திரத்தாரே, ராஜாவாகிய யோசபாத்தே கேளுங்கள், நீங்கள் இந்த கூட்டத்திற்கு பயப்பட வேண்டாம், கலங்க வேண்டாம், இது உங்கள் யுத்தம் அல்ல, தேவனுடையது என்று பேசினார். இஸ்ரவேலர் பாடி துதி செய்ய தொடங்கின போது கர்த்தர் அவர்கள் பகைவர்களையே ஒருவருக்கு விரோதமாய் ஒருவர் எழும்ப பண்ணி அவர்களை வெட்டுண்டு விழ செய்தார்.
ஆம், எனக்கு பிரியமான தேவ ஜனமே, நீங்கள் எந்த பணியை தொடங்கும் போதும் கர்த்தரிடத்திலே விசாரித்து திட்டமான வழி நடத்துதலை பெற்று செயலாற்றுங்கள். குடும்பமாக உபவாசித்து கர்த்தருடைய பாதத்தில் காத்திருப்போம் என்று சொன்னால் நிச்சயமாய் நமக்கு வெற்றிதான். ஆகவே இந்த நாளில் யோசபாத்தை போல ஒரு காரியத்தை துவங்குவதற்கு முன்பாகவும் அல்லது சில பிரச்சனையை நம்மால் மேற்கொள்ள முடியாதே, இனி நான் என்ன செய்ய போகிறேன், பலனில்லை என்கிற சூழ்நிலை வரும்போதும் உபவாசித்து பாருங்கள். ஜெயம் உங்களுக்கே. கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.